மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் யாரையும் தரக்குறைவாக பேசுகின்ற ஒரு நபர் அல்ல என்பது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். காமாலை கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பதைப் போல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுத்ததற்கெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருப்பதுதான் அவருக்கு இன்றைக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது. அதை தவிர அவருக்கு வேறு வேலை எதுவும் கிடையாது. தமிழக அரசு என்றைக்குமே திறந்த புத்தகம். நாங்கள் எந்த விதமான தவறுகளும் செய்யவில்லை என்பதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரே தவிர வேறல்ல.
ஆனா இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க? அதாவது அமெரிக்கா நீதிமன்றத்திலே வந்து தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடுக்கு வந்து பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வந்து லஞ்சம் கொடுத்ததா வந்து அமெரிக்கா நீதிமன்றத்திலே சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிருக்காங்க.
அந்த அமெரிக்க நீதிமன்றத்துடைய தீர்ப்பை படித்து பார்ப்போம். அதற்கு பிறகு முடிஞ்சிடும். ஆனால் பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து நாங்கள் எந்த விதமான லஞ்சமும் பெறவில்லை என்பதை எங்களால் நிரூபிக்க முடியும். நாங்கள் எங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் லஞ்சம் பெற வேண்டிய அவசியம் கிடையாது.
இபிஎஸ் வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. காவல் நிலைய மரணங்கள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாரு. ஆசிரியர் பற்றாக்குறை தமிழகத்தில் அதிகமா இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது இபிஎஸ்க்கு வேற வேலை கிடையாது. அதனால எந்த சாவு நடந்தாலும் உடனே அதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லுவது அவருக்கு இன்றைக்கு வழக்கமாகிவிட்டது. காவல் நிலையத்தில் காவலர்களால் துன்புறுத்தப்பட்டு யாரு மரணம், அவருடைய ஆட்சியிலே என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி சம்பவம் போன்றவைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் அவருக்கு ஞாபகம் மறதி அதிகரித்திருக்கிறது. தன்னுடைய காலத்தை எண்ணி பார்த்துவிட்டு அவர் பேசினால் நன்றாக இருக்கும்.
சமீப காலமாக அதிமுக கூட்டத்தில் கலவரங்கள் உருவாகுது. காங்கிரஸ் மாதிரி கலவரங்கள் உருவாகி பிரச்சனைகள் போசி.
அது கழுதை தேய்ந்து கட்டெறும்பாகிவிட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு அது அமைந்திருக்கிறது.
இப்போ புயல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு தயாரா இருக்காங்க. இப்போ 3 மாவட்டத்துக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க.
சார், எந்த நேரத்திலே புயல் வந்தாலும் குறிப்பிட்ட அளவுக்கு மழை பெய்தால் சமாளிக்க தயாராக இருக்கிறோம். திடீரென்று வானம் பொத்துக்கொண்டு ஊற்றினால்தான் அங்கே பிரச்சனைகள் வருகின்றதே தவிர குறிப்பிட்ட அளவு மழை பெய்கின்ற பொழுது எந்த நேரத்திலும் சமாளிப்பதற்கு தமிழக அரசு எல்லா மாவட்டங்களிலும் தயாராக இருக்கிறது.
அந்த போதை பழக்கம் அதிகமாக இருக்கு. குறிப்பாக நேற்று புதுக்கோட்டையில் ஒரு 13 பேரை பிடிச்சிருக்காங்க. அதோட பின்னணி இன்னும் நிறைய பேர் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த நடவடிக்கை என்ன?
சார், நாங்கள் சட்டம் உரிய முறையிலே என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றோம். போதைப்பொருள் நடமாட்டம் எங்கிருந்து வருது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். குஜராத்திலிருந்து வருது. பல கோடி ரூபாய்க்கான போதைப் பொருட்கள் குஜராத் கடற்கரையில் இருந்து தான் வருகின்ற பல நாட்டில் பல பகுதிகளுக்கு வருகின்றன. எனவே இதை கட்டுப்படுத்த வேண்டியது ஒன்றிய அரசு. ஆனால் ஒன்றிய அரசு கட்டுப்படுத்தாமல் நீங்கள் தமிழ்நாடு அரசின் மீது பழி போடுவது வீண் குற்றச்சாட்டாகும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தகவல் கிடைக்கின்றபடி அதிக அளவுக்கு போதைப் பொருட்களை கைப்பற்றி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு என்பதை நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறோம்.
மெடிக்கல்ல வாங்கக்கூடிய மெட்டீரியலுக்கு டாக்டரோட அனுமதி கடிதம் இல்லாமல் வாங்கிட்டு இருக்காங்க சொல்றாங்க.
தமிழக வெற்றி கழகத்தோட
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டட் இல்லை மெடிக்கலாக வாங்குறாங்க. அது தடை செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா?
மருத்துவருடைய அனுமதி இல்லாமல் எந்த விதமான மருந்து பொருட்களும் கொடுக்கக்கூடாது என்பதுதான் சட்டம். அப்படி எந்த கடையில் கொடுத்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடம் இருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தோட
ஆனா கூட்டணி இல்லாமல் வந்து திமுகவா அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லி திமுக கூட்டணியில் உள்ள கே பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. இப்போ இந்த டயத்துல அவர் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அதை பற்றியெல்லாம் கிடையாது. அவங்க எங்கள் தோழமை கட்சிகள் தான். கூட்டணி என்பது எல்லோருக்கும் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே தவிர யாரையும் பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. 2016 கூட அவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்க. ஆனால் அந்த கூட்டணி வந்து பலவீனமான கூட்டணி. எனவே அந்த கூட்டணி என்பது பலமாக இருக்க வேண்டும். ஒரு தலைவர் சிறந்த தலைமையின் கீழ் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த தலைமையான தலைவர் தளபதியின் கீழ் அமைந்திருக்கிற கூட்டணி தானே தவிர வேறல்ல. ஓட்டுகள் சிதறிவிடக்கூடாது என்கிற காரணத்தாலே தான் இதை நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு தமிழக வெற்றி கழகத்துல வந்து விஜய் இன்னைக்கு அறிக்கை கொடுத்தாரு.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கு. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அவர் ஒரு சுற்றுப்பயணம் சென்றுவிட்டு அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்து பதில் சொன்னால் நன்றாக இருக்கும்.
இன்னைக்கு திமுகவோட எம்பி கனிமொழி அந்த பெண்கள் பாதுகாப்பு இருக்கணும், உறுதி செய்யணும் அப்படின்னு
சார், பாதுகாப்பு இருக்கணுங்கிறது வேற, அதிகமாக இருக்குங்கிறது இருக்கணுங்கிறது வேற.
இல்ல, சமீப காலமா இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இங்க பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றதுக்கும் மற்ற மாநிலங்களில் பாதுகாப்பு இருக்காங்கிறதுக்கும் உண்டான வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு அதிகமாக இருக்கிறது. அதுக்காண்டி பாதுகாப்பே இல்லை என்று நான் அந்த மாதிரியான குற்ற இதுக்கு வரவில்லை. தவறுகள் சில இடங்களிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது பெண்களுக்கு உரிய சுதந்திரம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, உரிய பாதுகாப்பு கிடைக்கிறது. அதை நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கு சென்று பார்த்துவிட்டு வந்தால்தான் தெரியும்.
சார், இந்த குறுகிய காலத்தில் அரசு மருத்துவமனையில் டாக்டர் தாக்கப்பட்டது, வழக்கறிஞர் தாக்கப்பட்டது, ஆசிரியர் தாக்கப்பட்டது, இது எல்லாமே வந்து தனிப்பட்ட கருத்து தூக்கி போட முடியுமா சார்?
சார், இது வந்து நீங்க என்ன பொது கருத்துன்னு சொன்னீங்களா?
இல்லை, தனிப்பட்ட பிரச்சனைன்னு போயிடலாமா?
இது இது நடந்தது வந்து அரசு பிரச்சனையா? தனிப்பட்ட பிரச்சனை தானே, தனிப்பட்ட மோதல்கள் தானே. ஆனால் இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும். வழக்கறிஞர்களுக்கு, டாக்டர்களுக்கு உரிய பாதுகாப்புக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு எடுக்கும்.
அதிமுக முன்னாள் முதல்வர் ஜானகிக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவது அவசியம் இருக்கா? அது ஒரு விமர்சனமா இருந்திருக்கு கேட்கிறாங்க.
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.